அப்துல்லாஹ் ரலியல்லாஹு வரலாறு எடுத்து ஆழமாக படித்துக் கொள்ளுங்கள். வீரமுள்ள சஹாபி கண்ணியமானவர்களே, ஆறு மாதங்கள் நோன்பு நோட்பார், இரவு முழுவதும் நின்று வணங்குவார். அதுவும் ரசூலுல்லாஹினுடைய கடைசி போராட்டத்தோடு இந்த அனுமதி எடுத்துக்கொண்டாங்க. திருமணம் முடித்து கொடுக்கப்பட்ட பொழுது கண்ணியமானவர்களே, ஒரு நாள் நோன்பு அடுத்த நாள் ஃப்ரீ, ஒரு நாள் நோன்பு அடுத்த நாள் ஃப்ரீ. அல்லாஹ் அக்பர். திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டதுக்கு பின்னால காலங்கள் கடந்து கொண்டிருக்குது. அப்துல்லாஹ் ரலியல்லாஹுடைய தந்தை அம்ர் ரலியல்லாஹு அவங்க வந்து தன்னுடைய மருமகள் கிட்ட வந்தாங்க. இன்றைக்கு நிறைய எங்கட பண்புகள் என்னண்டா, என்னுடைய மகனை திருமணம் முடிச்சு கொடுத்தேன்டா, இதற்கு பின்னால எனக்கும் மகனுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. என்னுடைய மகளை நான் திருமணம் முடித்து கொடுத்துட்டேன்டா, இதற்கு பின்னால மகளுக்கு கொடுக்க வேண்டிய விடயங்கள் நான் கொடுத்துட்டோம், இதற்கு பின்னால வீட்டு பக்கம் வந்துடக்கூடாது. சஹாபாக்களுடைய பண்பாடுகள் பழக்க வழக்கங்கள் அவ்வாறு இருக்கவில்லை. கணவன் முன்னால் இருக்கிறார் அப்துல்லா மகன், மகனுக்கு பதிலாக மாமனார் போய் வினவுகின்றார் மருமகளிடம், கைஃப வஜத்தி பஅலகி, என்னுடைய அருமை மருமகளே, என்னுடைய மகன் அப்துல்லாவை நீங்கள் எவ்வாறு அடைந்து கொண்டீர்கள்? திருமண வாழ்க்கை பந்தம் உறவு நடந்து கொண்டிருக்குது, உங்களோடு நல்லா நடக்கிறார் அவரு. அந்த பெண் பதில் கொடுக்க ஆரம்பிக்கிறார். கண்ணியமானவர்களே, ஆச்சரியம், உண்மையிலே அழகான பதில். என்னுடைய அருமை மாமனார் அவர்களே, ஹைரு ரஜுலின் மின் ரஜுல், அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களை போன்ற ஒரு மனிதர் கிடையாது. அவ்வளவு சிறப்புக்குரிய மனிதர். அவருடைய இபாதத் என்ன, அவருடைய இரவு வணக்கங்கள் என்ன, அவருடைய அஹ்லாக்குடைய பகுதி, அவருடைய வீரம் எவ்வாறு என்று புகழ்ந்து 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 கடைசியாக சொன்னாங்க, திருமணம் முடித்து இதுவரைக்கும் எனக்கு அப்துல்லாவுக்கு மத்தியில எந்த விதமான உறவுகளும் ஏற்பட்டது கிடையாது. கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கோபம் அடைந்து விட்டார்கள். உடனடியாக அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களை அழைத்தார்கள். கடினமாக பேசினார்கள், மிகவும் கடினமாக பேசினார்கள். அப்துல்லா ரலியல்லாஹுடைய சிந்தனைக்குள்ளால் முழுமையாக நோன்பு என்ற இபாதத்தும் தொழுகை என்ற இபாதத்தும் மாத்திரம் தான் இருந்தது, வேற எந்த சிந்தனையும் இருக்கவில்லை. அன்றைக்கும் இன்றைக்கும் இவ்வளவு வித்தியாசம் பாருங்க. அவங்க விளங்கிக் கொண்டாங்க, என்னுடைய மகன் என்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர் இல்ல. உடனடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகனுடைய சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, நீங்க என்னுடைய மகனை நீங்க கவுன்சிலிங் பண்ணணும், எங்க லாங்குவேஜில் சொல்லணும்டா. கூப்பிட்டாங்க. இபாதத்தை பற்றி விசாரித்தார்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ், நான் இவ்வாறு நோன்பு நோக்கணும், இவ்வாறு நோன்பு நோக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய கடைசி தீர்மானம் என்னவென்றால், அப்துல்லாஹ் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இன்ன லிஜஸதிக அலைக ஹக்கா, உங்களுடைய உடம்புக்கு கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது, உங்களுடைய உடம்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வலி ஐனைக அலைக ஹக்கா, உங்களுடைய கண்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்குகள் இருக்குது, உறங்குங்கள். வலி ஜௌஜிக அலைக ஹக்கா, உங்களுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய லாட் ஆஃப் ரைட்ஸ் இருக்குது, இதை நிறைவேற்றுங்கள். இபாதத் என்பது ஒரு பகுதி, மனைவிக்குரிய ஹக்குகளை நீங்க கொடுங்க. விரிசல் வராத குடும்பங்களுக்கு மத்தியில் அன்பு பாசங்கள் உருவாகும். இன்னைக்கு நிறைய பேர் தன்னுடைய மனைவியோட குழந்தைகளோட பேசி எவ்வளவு காலம் தன்னுடைய தொழில் சம்பாத்தியம் என்று பணம்.